ஓம் சாந்தி. ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் நடமாடும் போதும் சுற்றி வரும்போதும் நினைவில் இருப்பதற்கான பயிற்சி செய்ய வேண்டும். ஞானம் மற்றும் யோகம் மட்டுமே முக்கியமான இரண்டு பொருட்களாகும். யோகம் என்றால் நினைவில் மற்றும் தொடர்பில் இருப்பது. கேள்வி: புத்திசாலி குழந்தைகள் எந்த வார்த்தையை வாயினால் பேச மாட்டார்கள்? பதில்: எங்களுக்கு யோகத்தில் இருப்பதை கற்றுக் கொடுங்கள் என்று புத்திசாலி குழந்தைகள் சொல்ல மாட்டார்கள். தந்தையை நினைவு செய்வதற்கு கற்றுக்கொள்ள வேண்டுமா என்ன? இது கற்பதற்கும் கற்றுத் தருவதற்குமான பாடசாலையாகும். நினைவு செய்வதற்காக என்றே அமர வேண்டும் என்பதில்லை. நீங்கள் காரியங்களை செய்து கொண்டே தந்தையை நினைவு செய்வதற்கான பயிற்சி செய்ய வேண்டும். ஓம் சாந்தி. இப்போது ஆன்மீக தந்தை வந்து ஆன்மீக குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். குழந்தைகள் அறிவார்கள். ஆன்மீக தந்தை இந்த ரதத்தின் மூலம் நமக்கு புரிய வைத்துக் கொண்டிருக்கிறார். இப்போது குழந்தைகள் ஆகிவிட்டோம் என்றால் எனக்கு பாபாவை நினைவு செய்வதற்கு கடு கற்றுக் கொடுங்கள் என்று தந்தைக்கோ அல்லது யாராவது சகோதரன் அல்லது சகோதரிக்கோ சொல்வதென்பது தவறாகும். நீங்கள் ஒன்றும் சின்ன பெண் குழந்தைகள் கிடையாது இல்லையா? இதையும் நீங்கள் அறிவீர்கள். அதாவது ஆத்மா என்பது முக்கியம். அதுவும் அழிவில்லாதது. சரீரம் அழியக்கூடியது, பெரியதோ ஆத்மாதான் இல்லையா? அஞ்ஞான காலத்தில் நாம் ஆத்மா இந்த சரீரத்தின் மூலம் நாம் பேசுகிறோம் என்ற இந்த ஞானம் யாருக்கும் இருப்பதில்லை. நான் இதை செய்கிறேன் என்று தேக அபிமானத்தில் வந்துதான் பேசுகின்றனர். இப்போது நீங்கள் ஆத்ம அபிமானி ஆகியிருக்கின்றீர்கள். நீங்கள் அறிவீர்கள், நான் இந்த சரீரத்தின் மூலம் பேசுகின்றேன், கர்மம் செய்கின்றேன் என்றது என்பதை ஆத்மாதான் சொல்கிறது. ஆத்மா என்பது ஆணாகும். பாபா புரிய வைக்கிறார். இந்த வார்த்தைகள் அதிகமாக சொல்லப்படுகிறது. என்னை யோகத்தில் இருக்க வையுங்கள் என சொல்கின்றனர். முன்னால் ஒருவர் அமர்கிறார். இந்த சிந்தனையோடு, அதாவது நாமும் பாபா நினைவில் அமர்வோம். நாயகன் நாயகி ஒன்றும் விசேஷமாக அமர்ந்து கொண்டு ஒருவரை ஒருவர் நினைவு செய்ய மாட்டார்கள். வேலை மற்றும் தொழில்கள் எல்லாம் செய்து கொண்டே தன்னுடைய நாயகனை நினைவு செய்து கொண்டே இருப்பார்கள்.
அதே போலத்தான் இவரை கூட நினைவு செய்யுங்கள். குழந்தைகள் நீங்கள் பாடல் அல்லது கவிதைகள் முதலியவற்றை சொல்கிறீர்கள் என்றால் பாபா சொல்கிறார், இவை பக்தி மார்க்கத்தினுடையவை. சாந்தி தேவா என அழைக்கவும் செய்கின்றனர் என்றால் அதுவும் பரமாத்மாவையே நினைக்கின்றனர், கிருஷ்ணரை அல்ல. டிராமாவின் அனுசாரம் ஆத்மா சாந்தியாக உள்ளது, அதனால் தந்தையை அழைக்கிறது. ஏன் என்றால் சாந்தி, சுகம் மற்றும் ஞானத்தின் கடலாக இருப்பவர் அவர். மேலும் தந்தை கூறுகிறார், இந்த ஞானம் இருப்பது பிராமணர்களாகிய உங்களிடம்தான். இது ஆன்மீக ஞானம், ஸ்பிரிச்சுவல் என்பதன் அர்த்தத்தை கூட அவர்கள் அறிந்திருக்கவில்லை. டாக்டர் ஆஃப் பிலாசபி என சொல்கின்றனர், டாக்டர் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் நாலேஜ். அதை ஒரு தந்தை மட்டுமே குறித்து சொல்ல முடியும். பாபா சர்ஜன் என்றும் சொல்லப்படுகிறார். இப்போது குழந்தைகளாகிய நீங்கள் வேலைகளை செய்து கொண்டே என் நினைவில் இருக்கக்கூடிய இருப்பதற்கான பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அரை கல்பத்திற்கு பிறகு நாயகன் கிடைத்திருக்கிறார். இப்போது சொல்கிறார், ஆத்மா உங்களுக்குள் இருக்கும் கரை நீங்கிவிடும், நீங்கள் உலகத்தின் எஜமானராகி விடுவீர்கள். அப்படியானால் ஏன் நினைவு செய்யக்கூடாது? பதி கணவர்தான் உனக்கு குரு, ஈஸ்வர் எல்லாமே பெண்ணுக்கு மாங்கல்யம் அளிக்கும் போது சொல்கிறார்கள். ஆனால் அவளோ பிறகு உற்றார் உறவினர் குரு முதலான அநேகரை நினைவு செய்கிறாள். அதுவோ தேகதாரியின் நினைவாகிறது. இதுவோ பதிகளுக்கெல்லாம் மேலான பதி வரை நினைவு செய்ய வேண்டும். வரதானம். அன்பு என்ற மடியில் ஆத்மார்த்த சுகம் மற்றும் சர்வசக்திகளின் அனுபவம் செய்யக்கூடிய யதார்த்த முயற்சியாளர் ஆகுக. ஸ்லோகன்: நம்பிக்கை என்ற அஸ்திவாரம் உறுதியாக இருந்தால் சிரேஷ்ட வாழ்க்கையின் அனுபவம் தானாகவே ஏற்படும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பாபா ஒரு அழிவற்ற சர்ஜன் ஆவார். எந்த விதத்தில் என்று தந்தையே கூறுகிறார், பார்க்கலாம். இந்த ஞானம் இருப்பது பிராமணர்களாகிய உங்களிடம்தான். இது ஆன்மீக ஞானம். ஸ்பிரிச்சுவல் என்பதன் அர்த்தத்தை கூட அவர்கள் அறிந்திருக்கவில்லை. டாக்டர் ஆஃப் பிலாசபி என சொல்கின்றனர். டாக்டர் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் ஒரு தந்தை மட்டுமே. பாபா சர்ஜன் என்றும் சொல்லப்படுகிறார் இல்லையா? சாது சன்னியாசி முதலானவர்கள் ஒன்றும் சர்ஜன் கிடையாது. வேத சாஸ்திரங்கள் முதலானவற்றை படிப்பவர்களை டாக்டர் என சொல்லிவிடுகிறார்கள், டைட்டிலும் கொடுத்து விடுகிறார்கள். ஆனால் உண்மையில் ஆன்மீக சர்ஜன் ஒரு தந்தை தான். அவர் ஆத்மாவுக்கு இன்ஜெக்ஷன் போடுகிறார், அது பக்தி. அவர்களை டாக்டர் ஆஃப் பக்தி என சொல்ல வேண்டும். அதாவது சாஸ்திரங்களின் ஞானத்தை தருகிறார்கள், அதில் எந்த ஒரு பயனும் கிடையாது. கீழே இறங்கிக் கொண்டே செல்கிறார்கள். ஆக அவர்களை டாக்டர் என்று எப்படி சொல்வார்கள்? டாக்டரும் நன்மை ஏற்பட செய்ய வேண்டும் இல்லையா? ஆக அவர்களை சொல்ல முடியாது. இந்த தந்தையோ அழிவில்லாத ஞான சர்ஜன் அப்படி இருக்கிறார். யோக பலத்தினால் நீங்கள் சதா ஆரோக்கியமானவர்களாக ஆகிறீர்கள். இதையே குழந்தைகள் நீங்கள் தான் அறிவீர்கள். வெளியில் உள்ளவர்கள் என்ன அறிவார்கள்? அவர் அழிவற்ற சர்ஜன் என சொல்லப்படுகிறார். ஆத்மாக்களில் படிந்துள்ள விகாரங்களின் கரைகளை நீக்குவது, தூய்மை இல்லாதவர்களை தூய்மைப்படுத்தி சத்கதி அளிப்பது, இதற்கான சக்தி பாபாவிடம் உள்ளது. ஆல்மைட்டி பதீத பாவனர் ஒரு தந்தை மட்டுமே. ஆல்மைட்டி சர்வ வல்லமையும் உடையவர் என்று எந்த ஒரு மனிதனையும் சொல்ல முடியாது. ஆக பா ஒரு பாபா தான் சக்தியை கொடுக்கிறார். அனைவருக்கும் தமது சக்தி சத் சக்தியினால் சத்கதி அளித்து விடுகிறார். அவர் doctor of spiritual knowledge, doctor of philosophy என்று ஏராளமான மனிதர்கள் உள்ளனர். ஸ்பிரிச்சுவல் டாக்டர் ஒருவர் தான். ஆக இப்போது பாபா சொல்கிறார், தன்னை ஆத்மா என உணர்ந்து தந்தையாகிய என்னை நினைவு செய்யுங்கள், தூய்மையாகுங்கள். நான் வந்திருப்பதே தூய்மையான உலகத்தை ஸ்தாபனை செய்வதற்காக. பிறகு நீங்கள் ஏன் தூய்மை இழக்கிறீர்கள்? தூய்மையானவராகுங்கள், தூய்மை இல்லாதவர்களாக ஆகாதீர்கள். அனைத்து ஆத்மாக்களுக்கும் பாபாவின் கட்டளை, இல்லற விவகாரங்கள் இருந்து கொண்டே தாமரை மலருக்கு சமமாக தூய்மையாக இருங்கள், பால பிரம்மச்சாரி ஆகுங்கள். அப்போது தூய்மையான உலகத்தின் அதிபதி ஆகிவிடுவீர்கள். இத்தனை ஜென்மங்களாக எவ்வளவு பாவங்கள் செய்திருக்கிறீர்களோ, இப்போது என்னை நினைவு செய்வதன் மூலம் பாவங்கள் பஸ்மமாகிவிடும். மூலவதனத்தில் தூய்மையான ஆத்மாக்கள் தான் வசிக்கின்றார்கள். தூய்மை இல்லாதவர்கள் யாரும் அங்கே செல்ல முடியாது. புத்தியில் இதையோ நினைவில் வைக்க வேண்டும்.
பாபா நமக்கு படிப்பு சொல்லித் தருகிறார் என்று. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. நம்முடைய நோக்கம் குறிக்கோள் என்னவாக இருக்க வேண்டும் என்று தந்தை கூறுகிறார். பார்க்கலாம். நீங்கள் அறிவீர்கள், நம்முடைய நோக்கம் குறிக்கோளே லக்ஷ்மி நாராயணன் ஆவதுதான். ஆனால் படிக்காமல் அதுபோல் ஆக முடியாது. படித்து திறமைசாலி ஆகுங்கள், பிரஜைகளையும் உருவாக்குங்கள். அப்போது லக்ஷ்மி நாராயணன் ஆவீர்கள். முயற்சி வேண்டும், பாஸ் வித் ஆனராக வேண்டும். அப்போது தர்மராஜரின் தண்டனை இருக்காது. இந்த இனிய குழந்தையும், அதாவது பிரம்மா பாபாவும் துணையாக உள்ளார். நீங்கள் வேகமாக செல்ல முடியும் என்று இவரும் சொல்கிறார். பிரம்ம பாபாவின் மீதோ எவ்வளவு சுமைகள், நாள் முழுவதும் எவ்வளவு சிலையின் சிந்தனை செய்ய வேண்டியுள்ளது. நாம் இவ்வளவு நினைவு செய்ய முடிவதில்லை. உணவு உண்ணும் போது கொஞ்சம் நினைவு உள்ளது, பிறகு மறந்து போகிறது. பாபாவும் நானும் சுற்றி வருகின்றோம் என உணர்கிறேன். சுற்றி வந்து வந்து பாபாவை மறந்து போகிறேன். நினைவு நழு நழுவும் பொருள் இல்லையா? அடிக்கடி நினைவு நழுவி சென்று விடுகிறது. இதில் மிகுந்த முயற்சி உள்ளது. நினைவின் மூலம்தான் ஆத்ம தூய்மையாகிறது. அநேகருக்கு கற்றுத் தருவீர்களானால் உயர்ந்த பதவி பெறுவீர்கள். யார் நன்றாக புரிந்து கொள்கிறார்களோ அவர்கள் நல்ல பதவி பெறுவார்கள். கண்காட்சியில் எவ்வளவு பிரஜைகள் உருவாகிறார்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் லட்சக்கணக்கானவர்களுக்கு சேவை செய்வீர்கள். பிறகு தங்களின் நிலைப்பாடும் அதுபோல் இருக்க வேண்டும். கர்மாதி நிலை ஆகிவிடும். பிறகு சரீரமும் இருக்காது. இன்னும் போனால் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். இப்போது யுத்தம் தீவிரமாக செல்லும். பிறகு ஏராளமானவர்கள் உங்களிடம் வந்து கொண்டே இருப்பார்கள். மகிமை அதிகரித்து கொண்டே போகும். கடைசியில் சந்நியாசிகளும் வருவார்கள். பாபாவை நினைவு செய்ய தொடங்குவார்கள். அவர்களுடைய பாற்றே முக்தி தாம் செல்வதற்கானது. ஞானத்தையும் பெற்றுக்கொள்ள மாட்டார்கள். உங்களுடைய செய்தி அனைத்து ஆத்மாக்களிடத்தும் சென்று சேர வேண்டும். செய்தித்தாள்கள் மூலம் அநேகர் கேட்பார்கள். எவ்வளவு கிராமங்கள் உள்ளன. அனைவருக்கும் செய்தியை கொடுக்க வேண்டும். இறைவனின் தூதுவர்கள் நீங்கள்தான். தூய்மை இல்லாதவர்களை தூய்மை ஆக்குபவர் தந்தையை தவிர வேறு யாரும் கிடையாது. தர்மஸ்தாபகர்கள் யாராவது தூய்மை ஆக்கு ஆக்குகிறார்கள் என்பதெல்லாம் கிடையவே கிடையாது. அவர்களின் தர்மமும் வளர்ச்சி பெறும். அவர்கள் திரும்பி செல்வதற்கான வழியை எப்படி சொல்வார்கள்? அனைவருக்கும் சத்கதி அளிப்பவர் ஒருவர்தான்.
ஆகவே அவருடைய சொல்வழிப்படி நாம் அவசியம் தூய்மையாக வேண்டும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. நம்முடைய நோக்கம் குறிக்கோள் என்னவாக இருக்க வேண்டும் என்று தந்தை கூறுகிறார். பார்க்கலாம். நீங்கள் அறிவீர்கள், நம்முடைய நோக்கம் குறிக்கோளே லக்ஷ்மி நாராயணன் ஆவதுதான். ஆனால் படிக்காமல் அதுபோல் ஆக முடியாது. படித்து திறமைசாலி ஆகுங்கள், பிரஜைகளையும் உருவாக்குங்கள். அப்போது லக்ஷ்மி நாராயணன் ஆவீர்கள். முயற்சி வேண்டும், பாஸ் வித் ஆனராக வேண்டும். அப்போது தர்மராஜரின் தண்டனை இருக்காது. இந்த இனிய குழந்தையும், அதாவது பிரம்மா பாபாவும் துணையாக உள்ளார். நீங்கள் வேகமாக செல்ல முடியும் என்று இவரும் சொல்கிறார். பிரம்ம பாபாவின் மீதோ எவ்வளவு சுமைகள், நாள் முழுவதும் எவ்வளவு சிந்தனை செய்ய வேண்டியுள்ளது. நாம் இவ்வளவு நினைவு செய்ய முடிவதில்லை. உணவு உண்ணும் போது கொஞ்சம் நினைவு உள்ளது, பிறகு மறந்து போகிறது. பாபாவும் நானும் சுற்றி வருகின்றோம் என உணர்கிறேன். சுற்றி வந்து வந்து பாபாவை மறந்து போகிறேன். நினைவு நழு நழுவும் பொருள் இல்லையா? அடிக்கடி நினைவு நழுவி சென்று விடுகிறது. இதில் மிகுந்த முயற்சி உள்ளது. நினைவின் மூலம்தான் ஆத்ம தூய்மையாகிறது. அநேகருக்கு கற்றுத் தருவீர்களானால் உயர்ந்த பதவி பெறுவீர்கள். யார் நன்றாக புரிந்து கொள்கிறார்களோ அவர்கள் நல்ல பதவி பெறுவார்கள். கண்காட்சியில் எவ்வளவு பிரஜைகள் உருவாகிறார்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் லட்சக்கணக்கானவர்களுக்கு சேவை செய்வீர்கள். பிறகு தங்களின் நிலைப்பாடும் அதுபோல் இருக்க வேண்டும். கர்மாதி நிலை ஆகிவிடும். பிறகு சரீரமும் இருக்காது. இன்னும் போனால் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். இப்போது யுத்தம் தீவிரமாக செல்லும். பிறகு ஏராளமானவர்கள் உங்களிடம் வந்து கொண்டே இருப்பார்கள். மகிமை அதிகரித்து கொண்டே போகும். கடைசியில் சந்நியாசிகளும் வருவார்கள். பாபாவை நினைவு செய்ய தொடங்குவார்கள். அவர்களுடைய பாற்றே முக்தி தாம் செல்வதற்கானது. ஞானத்தையும் பெற்றுக்கொள்ள மாட்டார்கள். உங்களுடைய செய்தி அனைத்து ஆத்மாக்களிடத்தும் சென்று சேர வேண்டும். செய்தித்தாள்கள் மூலம் அநேகர் கேட்பார்கள். எவ்வளவு கிராமங்கள் உள்ளன, அனைவருக்கும் செய்தியை கொடுக்க வேண்டும். இறைவனின் தூதுவர்கள் நீங்கள்தான். தூய்மை இல்லாதவர்களை தூய்மை ஆக்குபவர் தந்தையை தவிர வேறு யாரும் கிடையாது. தர்மஸ்தாபகர்கள் யாராவது தூய்மை ஆக்கு ஆக்குகிறார்கள் என்பதெல்லாம் கிடையவே கிடையாது. அவர்களின் தர்மமும் வளர்ச்சி பெறும்.
அவர்கள் திரும்பி செல்வதற்கான வழியை எப்படி சொல்வார்கள்? அனைவருக்கும் சத்கதி அளிப்பவர் ஒருவர்தான். ஆகவே அவருடைய சொல்வழிப்படி நாம் அவசியம் தூய்மையாக வேண்டும். ஓம் சாந்தி.
பரமபிதா சிவன் பரந்தாமத்தினின்று யோகம் கற்றுத்தர வந்துள்ளார் சிவன். யோகம் கற்றுத்தர வந்துள்ளார். தூய்மையாகி யோகியாகும் தூதினை புனிதமாய் தந்துள்ளார் சிவன். தூதினை புனிதமாய் தந்துள்ளார். பரமபிதா சிவன் பரந்தாமத்தினின்று யோகம் கற்றுத்தர வந்துள்ளார் சிவன். யோகம் கற்றுத்தர வந்துள்ளார். நீயோர் புள்ளி தேகம் அல்ல நிரந்தரமான ஆத்மானி. நீயோர் புள்ளி தேகம் அல்ல நிரந்தரமான ஆத்மானி. உண்மையில் நானே தந்தையும் குருவும், உண்மையில் நானே தந்தையும் குருவும் உணர்வாய் பரமனையுள்ளத்திலே. அளவற்ற பிறவி பாவங்கள் அனைத்தும் அழிப்பேன் ராஜ யோகத்தால் சிவன். அழிப்பேன் ராஜ யோகத்தால். பரமபிதா சிவன் பரந்தாமத்தினின்று யோகம் கற்றுத்தர வந்துள்ளார் சிவன். யோகம் கற்றுத்தர வந்துள்ளார்.
உனக்கென வாழ்வினை கமலமாய் மாற்றி உயிரின் தீபங்கள் தூண்டிடுவாயே. உனக்கென வாழ்வினை கமலமாய் மாற்றி உயிரின் தீபங்கள் தூண்டிடுவாயே. தந்தை மீது யோகம் செய்து, தந்தை மீது யோகம் செய்து சிந்தனை சொல் செயல் உயர்த்திடுவாயே. சந்தோஷத்துடன் லக்ஷ்மி நாராயணர் அந்தஸ்தை தர வந்துள்ளார் சிவன், அந்தஸ்தை தர வந்துள்ளார். பரமபிதா சிவன் பரந்தாமத்தினின்று யோகம் கற்றுத்தர வந்துள்ளார் சிவன், யோகம் கற்றுத்தர வந்துள்ளார். பிறவியின் சக்கரம் கர்மத்தின் தத்துவம் அறிந்து கொள்வாயே ஆத்மானி. பிறவியின் சக்கரம் கர்மத்தின் தத்துவம் அறிந்து கொள்வாயே ஆத்மானி. ஹம்சோ சோகத்தின் அர்த்தம் புரிந்து, ஹம்சோ சோகத்தின் அர்த்தம் புரிந்து நீயே தேவன் ஏற்றுக்கொள்வாயே. சேவையில் நம்மை பிராமணராக்கி தேவர்களாக ஆக்குகிறார் சிவன், தேவர்களாக ஆக்குகிறார். பரமபிதா சிவன் பரந்தாமத்தினின்று யோகம் கற்றுத்தர வந்துள்ளார் சிவன், யோகம் கற்றுத்தர வந்துள்ளார். தூய்மையாயாகி யோகியாயாகும் தூதினை புனிதமாய் தந்துள்ளார் சிவன் தூதினை புனிதமாய் தந்துள்ளார். பரமபிதா சிவன் பரந்தாமத்தினின்று யோகம் கற்றுத்தர வந்துள்ளார். சிவன் யோகம் கற்றுத்தர வந்துள்ளார்.